கூட்ட நெரிசல்ல 11 பேர் வந்து இறந்துட்டாங்க, 30க்கும் மேற்பட்ட ஒரு காயம்.
இது முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சூதாட்டம் மாதிரியே இருக்கு.
இப்போ ipl மூலம் நிறைய இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகுறாங்க. அப்படி இந்த விஷயத்த பார்க்க கூடாதா?
2-3 மாசமா வாடகை கொடுக்காம வீட்டுக்காரன் காலி பண்ணுன்னு சொல்றான். பையன் 15,000 ரூபாய் கொடுத்து டிக்கெட்டு போட்டு பார்த்துட்டு வரான்.
இப்ப விளையாட்டை ரசிக்கலாம், கொண்டாடலாம். இந்த மனநிலை வந்து ஏன் இவ்வளவு மனநிலைக்கு போகணும் அப்படின்னு இருக்குல்ல?
இல்லை, இன்னைக்கு இந்திய மக்கள் அப்படி ஆக்கி வச்சுங்க. முதல்வர், தமிழக முதல்வர் எடுத்துங்க, ஸ்டாலின் கடந்த 23 போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் தான் அவர் முதல்வர், முதல்வருடைய மனைவி, துணை முதல்வர், துணை முதல்வருடைய மனைவி.
அது இந்தியன் பிரீமியர் லீக் தானே, இந்தியாவுக்குள்ள தான் தமிழ்நாடு இருக்கு.
இல்லை
அதுல பார்க்கல என்ன அப்படி வந்துடும்?
இல்லை, அதை தான் சொல்றேன். அது முழுக்க முழுக்க சூதாட்டமா மாறிடுச்சு இல்லையா? நீ அதாவது ஒரு வீரர் ஏதோ ஒரு நாட்டுல இருந்து வரான், அவன் என்ன வர்றான், நம்ம எத்தனை பந்து அடிக்கிறோமோ அவ்வளோ நமக்கு அடுத்த வாட்டி இன்னும் கூட விலை கொடுத்து வாங்குவாங்க. இதானே பாக்குறான், வேற எதுவும் பாக்குறாங்க. ipl match கூட அது ஒரு உணர்வு ரீதியான விளையாட்டே இல்லை. அது கிரிக்கெட்டை மழுங்கடிக்கிறாங்க. நான் உண்மையிலேயே சொல்றேன், கிரிக்கெட்டை மழுங்கடிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு போதை ஆக்கிறாங்க. போதைன்றது முன்னாடி ஒயின் சாப்பிட்றது, அது சாப்பிட்றதான் போதை. இது ஒரு விதமான போதையை ஊட்டி இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளவே பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளவே சூதாட்டம். பாப்பா பாப்பா இது எங்க போய் முடியுன்றது தெரியல. இந்திய பிளேயர்கள் அந்த IPLல விளையாடக்கூடிய தோனியா இருக்கட்டும், kohli யா இருக்கட்டும், இருக்கக்கூடிய ஏதோ எல்லாரும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை வச்சிருக்கீங்களா இல்லையா? எல்லாம் வந்து களத்துல இறங்கி இருக்கணுமா இல்லையா? கர்நாடகால இறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அப்போ நீ உண்மையிலே சொல்லலாம், நீ ரசிகர் மீது ஒரு விதமான அன்பு வச்சிருக்கணும். இவனுங்களுக்கு அன்பெல்லாம் இல்லை, அந்த நியூஸை பார்த்துட்டு சேட் நியூஸ் அவ்வளவுதான். இந்திய ஐசிசி வந்து என்ன பண்ணணும்னா இந்த IPLலே தடை விதிக்கணும். முழுக்க முழுக்க சூதாட்டமா மாறிடுச்சு.
இதுல வந்து துணை முதல்வரே வந்து ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு அந்த பிளேயர்ஸை வரவேற்கிறார், அது வரைக்கும் ஓகே. இதுக்குள்ள ஏதோ அடுத்த கட்டமா ஒரு அரசியல் இருக்கா இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதுல என்ன?
ஏன் இந்த அரசியல்வாதி, இந்த முதல்வர், துணை முதல்வர், இந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பி, இவனுங்களுக்கு என்ன புத்தி தெரியுமா? கூட்டம் கொஞ்சம் பேர் கூடிட்டாங்கன்னா அவங்க மத்தியில போய் இவன் ஒரு சீனு போகணும்.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் tadarahiminterview இணைந்திருக்கிறார். இந்த ipl போட்டியில 18 வருஷமா ஒரு கோப்பைக்காக பெங்களூர் அணி வந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அது அவங்களோட கனவா கூட இருந்தது. இப்படி இருக்கும்போது இந்த டைம் வந்து வின் பண்ணாங்க, ipl கோப்பையை வெற்றி பெற்றுட்டாங்க, இல்லை வாங்கிட்டாங்க, ரொம்ப நாள் கனவு நிறைவேறுச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த கொண்டாட்டத்துல கிட்டத்தட்ட கூட்ட நெரிசல்ல 11 பேர் வந்து இறந்துட்டாங்க, 30க்கும் மேற்பட்ட ஒரு காயம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆரம்பத்தில் வந்து கபில் தேவ் தான் இந்த மாதிரி ஒரு போட்டியை ஆரம்பிச்சார். கபில் தேவ், முன்னாள் கிரிக்கெட் பிளேயர் கபில் தேவ். அவர் எதுக்கு ஆரம்பிச்சாருன்னு சொன்னீங்கன்னா, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கிட்ட வந்து அதிகமான திறமை இருக்கு, அந்த திறமையான மாணவர்களை நான் கொண்டு வருவேன், வெளியே உலகத்துக்கு காட்டுவேன், கொண்டு வருவேன். கொண்டு வந்து அவர்களை வந்து இந்திய அணிகளை சேர்க்க வச்சு வேர்ல்டு கப்பில் வந்து வெற்றி பெறணும், இதுதான் என்னுடைய இலக்குன்னு சொல்லி தான் அவர் முத முதல்ல ஆரம்பித்தார். கடைசியாக வந்து என்ன செய்யுதுன்னா, ஐசிசி வந்து அந்த இதை வந்து ஒதுக்கிட்டு, அதாவது கபில் தேவ் ஆரம்பித்த இதை ஒதுக்கிட்டு இவங்க IPL சொல்லி ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சுட்டு வெவ்வேறு நாடுகள்லேருந்து பிளேயர்கள் வந்து ஏலமும் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் அப்படி இல்லை, கோடிக்கணக்கில் 50 கோடி 100 கோடி 25 கோடி 10 கோடி, ஒரு சின்ன பிளேயருக்கு கூட 10-15 கோடி கொடுத்து ஏலம் எடுக்குது. அப்போ ஏலம் எடுத்து இவ்வளோ ஒரு குறைஞ்சது 11 பிளேயர் விளையாடுறாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு சப்சிடியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 5 பேர் இருப்பாங்க எக்ஸ்ட்ரா. இப்போ ஒரு 20 பேர் பிளேயர்ஸ் எடுக்கிறாங்கன்னா, அப்போ ஒரு பிளேயருக்கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு பிளேயருக்கு வந்து ஒரு 25 கோடின்னு போனாலும் ஒரு 20 பிளேயருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோடி ஆயிடுது இல்லைங்களா? 500 கோடிக்கு மேலே. இன்னும் அந்த விளையாட்டு அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி செலவாகும். அப்போ இது முழுக்க முழுக்க வந்து இது ஒரு வணிகமாகவே செயல்படுறாங்க. இது வணிகமாக சூதாட்டமாக. இப்போ அந்த சூதாட்டம் எப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த அணி இந்த அணி பல லட்சம் கோடி பரிசு கட்டி இது பெட்டு கட்டி ஜெயிக்கிறது ஒரு பெரிய பெரிய கார்பரேட்டினுடைய நிலவரம் அப்படின்னா, இது எங்கே வந்து முடிஞ்சிருக்குன்னா, இன்னைக்கு வீட்லேயே வந்து அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, பொண்டாட்டி புருஷன், சென்னை ஜெயிக்குது இல்லை பெங்களூர் ஜெயிக்குது, எவ்வளோ பெட்டு, நீ பெட்டு இவ்வளோ, 5000 பெட்டு, 10,000 பெட்டு. எங்கள் வீட்லேங்க வீட்டுகளே நடக்குது. வெளியே வந்து அவனுக்கு ஆரம்பித்த தொழில் ரீதியாக அவங்க கார்பரேட் கம்பெனிகள் இப்படி இது ஆரம்பிச்சு இன்னைக்கு வீட்லேயே இதேமாரி நடக்குது. இது வீட்டிலேருந்து அப்படியே பரிணாமம் அடைஞ்சு பள்ளியில் கல்லூரிகளில் மாணவர்கள் மத்தியிலேயே இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா சூதாட்டம் வந்து தெரு தெருக்கு இருக்கு. இது வந்து அரசுக்கோ இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை இந்த தகவல் எடுத்து அரசு கொடுக்குறானா இல்லையான்னு தெரியல. ஆனால் இது முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சூதாட்டம் மாதிரியே இருக்கு. ஏன்னா சூதாட்டம் ஆடினாங்கன்னா அவங்கள கைது பண்ணி சிறைப்படுத்துறது சட்ட விதி. ஏன்னா சூதாட்டம் என்பது தடுக்கப்பட்ட ஒன்று. ஆனா இது எப்படின்னு சொன்னா அறிவிக்கப்படாத சூதாட்டமா இன்னைக்கு இருக்கு.
இப்போ ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கும் வந்து இந்தியா லெவலில் ஆகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கும். இப்போ IPL மூலம் நிறைய இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகுறாங்க. அப்படி இந்த விஷயத்த பார்க்க கூடாதா? அது ஒரு நல்ல விஷயம் தானே இருக்கு.
அதுதான் கபில் தேவ் ஆரம்பிச்சது, அந்த நோக்கம் தான். அதே மாதிரி புரிஞ்சுங்களா அந்த இது. ஆனா இன்னைக்கு அது சூதாட்டமா மாறிச்சுங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து பெங்களூர் ராயல் சேலஞ்ச் இருக்குன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு வாங்குறான் ஒரு டீமே. ஒரு 1000 கோடி 1500 கோடி ஒரு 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 வருஷத்துக்கு வாங்குறான். அப்போ அவனுக்கு லாபம் இல்லாமல் அவன் 1000 கோடி எடுத்து கொண்டு வரான். நான் கேட்குறேன்.
இப்போ தமிழகத்தை சேர்ந்த நடராஜன் ஒரு பிளேயர், அவருக்கு கிட்ட வந்து அவரோட குடும்ப நிலை ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலை, ரொம்ப போராட்டமா ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இந்த IPL மூலமா அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குல்ல. கிட்ட அவரு அந்த எப்படின்னா இப்ப லாஸ்டா கஷ்டப்படுற ஃபேமிலி வந்தால் கூட இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு ஈஸியா ஒரு நல்ல ஒரு டூலா தானே இருக்கு இந்த ipl.
நான் என்ன சொல்றேன், ஏதோ 1 2 அது அவங்களே அதை ஏன் சொன்னா இப்படி நீங்க இப்போ நம்ம இது வந்து முழுக்க முழுக்க சூதாட்டம் ஆயிடுச்சு, இது வணிகம் ஆயிடுச்சு, இது ஒரு கார்பரேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொது வெளியில பேசி இதை மக்கள் விரக்திக்கு வெறுப்புக்கு உள்ளாக்க கூடாதுன்றதுக்காக ஊடால 2-3 என்ன பண்ணுவாங்க, சுவாரஸ்யமா இந்த மாதிரி ஒரு குச்சியை சொல்லுவாங்க. அதில் தான் நீங்க சொல்லக்கூடிய நடராஜ் இது போன்ற நபர்கள். ஏன்னா இதுவே இல்லைன்னா அது சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? நாம என்ன பண்ணுவோம், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்திக்குவோம், இது முழுக்க முழுக்க சூதாட்டம், இதனால யார் பலன் அடைஞ்சா, முழுக்க பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் தான் பலன் அடைகிறானுங்க. ஏங்க ஒரு 1000 கோடி ரூபாய் ஒருத்தன் கொடுத்து விலை கொடுத்து வாங்குறான்னா அவன் கொஞ்சம் 2000 கோடி 3000 கோடி எதிர்பார்ப்பான். அப்போ இந்த ரசிகர்களை இன்னைக்கு ஒரு மயக்கத்துல வச்சிருக்கான் மக்களை. அதாவது மக்கள் வந்து அந்த பாருங்க, ஐயோ நானே இதுவாயிட்டேன், ஆண் பெண்ணு அந்த சண்டை போட்டுக்கிட்டு 20,000 15,000 கொடுக்கறதுக்கு கூட டிக்கெட்டு. என்ன அவன் வீட்டு வாடகை கொடுக்குறீங்க, ஒரு வீட்டு வாடகை கொடுக்க முடியாம 2-3 மாசமா வாடகை கொடுக்காம வீட்டுக்காரன் காலி பண்ணுன்னு சொல்றான். பையன் 15,000 ரூபாய் கொடுத்து டிக்கெட்டு போட்டு பார்த்துட்டு வரான்.
இப்ப விளையாட்டை ரசிக்கலாம், கொண்டாடலாம். இந்த மனநிலை வந்து ஏன் இவ்வளவு மனநிலைக்கு போகணும் அப்படின்னு இருக்குல்ல?
இல்லை, இன்னைக்கு இந்திய மக்கள் அப்படி ஆக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா இதுல வந்து முழுக்க முழுக்க அரசியல். இப்போ நீங்க வந்து பார்க்கலாம், இன்னைக்கு முதல்வர், தமிழக முதல்வர் எடுத்துங்க ஸ்டாலின், கடந்த 23 போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் தான் அவர் முதல்வர், முதல்வருடைய மனைவி, துணை முதல்வர், துணை முதல்வருடைய மனைவி தமிழிசை சவுந்தரராஜன் 23ல சொல்றேன், 2023ல நடந்த ஒரு மேட்ச் சென்னையில் மேட்சுக்கு நடிகர் தனுஷ் அவன் இவன் சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? 3 மணி நேரம் நீங்க இல்லை பார்க்க கூடாதுன்ற நீங்க ஒரு முதல்வருங்க.
ஏன் அவங்க கிரிக்கெட் பார்க்க கூடாதா?
அதுவும் ipl போன்ற கிரிக்கெட் அது ஒரு சூதாட்ட விளையாட்டு இல்லையா? இப்ப சாதாரணமா சிந்திக்கக்கூடிய எனக்கே தெரியுது முழுக்க முழுக்க சூதாட்டம்னு.
இல்ல சார், அது இந்தியன் பிரீமியர் லீக் தானே, இந்தியாவுக்குள்ள தான் தமிழ்நாடு இருக்கு.
இல்ல முழுக்க
அதுல பார்க்கல என்ன அப்படி வந்துடும்?
இல்ல, அதை தான் சொல்றேன், அது முழுக்க முழுக்க சூதாட்டமா மாறிடுச்சு இல்லையா? நீங்க ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்துக்கிட்டு நீங்க அங்க குடும்பத்தோட போய் உட்காந்து அதை பார்த்து ரசிக்கிறதுனால என்ன இருக்கு நான் கேட்கிறேன். அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா விளையாடுது, அதுல வந்து கிரிக்கெட் இப்ப நான் கூட பார்ப்பேன், India Australia, India Pakistan, India New Zealand. இப்போ இந்தியா வந்து வேற ஒரு நாடு கூட ஆடுதுன்னா அதுல வந்து ஒரு உணர்வு ரீதியான ஒரு விளையாட்டை பார்ப்போமா இல்லைங்களா? ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உணர்வு ரீதியான விளையாட்டே இல்லை. இது முழுக்க முழுக்க இது ஒரு கமர்ஷியல், பணத்துக்காகவே இது விளையாடுறது. அதாவது ஒரு வீரர் ஏதோ ஒரு நாட்டுல இருந்து வராங்க, அவன் என்ன வர்றான், நம்ம எத்தனை பந்து அடிக்கிறோமோ அவ்வளோ நமக்கு அடுத்த வாட்டி இன்னும் கூட விலை கொடுத்து வாங்குவாங்க. இதானே பாக்குறேன், வேற எதுவும் பாக்குறேன்
இல்ல சார், வெளிநாட்டு பிளேயர்ஸ் எல்லாமே அதுல வர்றாங்க, அதுல இருந்து மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப தமிழ்நாடு விளையாடும் போதோ இல்ல பெங்களூர் விளையாடும் போதோ அந்தந்த மாநிலத்துக்குன்னு உள்ளவங்க அதை ரசிக்கிறாங்க, அது தவறு இல்லை. இப்போ வந்து பெங்களூர் வெற்றி பெற்றிருக்காங்க, அதை துணை முதல்வரே போயிட்டு அவங்கள வரவேற்கிறாங்க, அழைச்சி விடுறாங்க, நம்மளோட ஸ்டேட்ல வின் பண்றதுக்குன்னா அது வரைக்கும் ஓகே. ஆனா இது வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா ஜெயிச்சதுக்கு வைக்க போறவங்க போது இத்தனை பேர் வருவாங்க, பெங்களூருக்குன்னு இருக்கிற ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்படி இருந்துமே ஏன் இவ்வளவு அவசரமா அதை ரெடி பண்ணணும்?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுல வேற என்ன பிளான் இருக்கு?
ஏங்க இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்க, இப்போ தக்லை பிரச்சனை வந்து கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு பெரிய பிரச்சனையை ஓடிட்டு இருக்கு.
ம்.
கர்நாடகாவில் தக்லை வெளியிடக்கூடாதுன்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் சீதாராமையாவோ அல்லது துணை முதல்வரோ என்ன சொல்றாங்க, மன்னிப்பு கேளுன்னு கமலஹாசனை சொல்றாங்க. அது சம்பந்தமா ஒரு அறிக்கையோ ஒரு ட்வீட்டோ போடல முதல்வர், தமிழக முதல்வர். கனிம வளங்களை கொள்ளையடிக்கும், அதாவது காட்டில் இருக்கக்கூடிய செம்மரக்கட்டைகளை வெட்டி கடத்தக்கூடிய ஒரு தொழில் செய்து அதன் மூலியமா வந்து முதல்வர் பிரதமர் ஆகிற அளவுக்கு ரேஞ்சுக்கு போகக்கூடிய ஒரு திரைப்படம் தான் புஷ்பான்ற திரைப்படம்.
ம்.
ஆனா அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சமூக விரோத திரைப்படம். சமூக விரோதமா ஏன்னு சொன்னா ஒருத்தன் வந்து சந்தன அது கனிம வள கொள்ளை தானே அது, ரெட்வுட் கொள்ளை, அதை தான் மையக்கரு, அதை தான் அந்த ஹீரோவே செய்யறான் அந்த சண்டை அது.
ம். ம். ம்.
ஆனா அவனை இந்த மக்கள் கொண்டாடுறாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு மனநிலை தான் இன்னைக்கு IPL மேட்சை நான் பாக்குறேன்ற. நான் IPL match கூட அது ஒரு உணர்வு ரீதியான விளையாட்டே இல்லை.
ம்.
அது கிரிக்கெட்டை மழுங்கடிக்கிறாங்க.
ம்.
நான் உண்மையிலேயே சொல்றேன், கிரிக்கெட்டை மழுங்கடிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு போதையாக்கிறாங்க. போதைன்றது முன்னாடி ஒயின் சாப்பிட்றது அது சாப்பிட்றது தான் போதை. இது ஒரு விதமான போதையை ஊட்டி இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளவே பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளவே சூதாட்டம், பாப்பா பாப்பா இது எங்க போய் முடியுன்றது தெரியல. இந்த 21ஆம் நூற்றாண்டுல கூட இப்படியாப்பட்ட பைத்தியக்காரங்க இருப்பாங்களா? நான் கேட்கிறேன், ஒருத்தன் விளையாடுனா அவன் காசுக்காக விளையாடுறான், அதுவும் ஏலம் பகிரங்கமா விடுறாங்க. அந்த பகிரமா காசை வாங்கிட்டு தான் அந்த டீம்லேயே சேர்றாங்க. அந்த காசு வாங்கின காசுக்கு அவன் விளையாடணும்னு சொல்லி விளையாடுறான். இது எல்லாமே ஊடகங்கள் மூலியமா எல்லாமே அம்பலமாகுது. அதெல்லாம் பார்க்குறாங்க. யார் பார்க்குறாங்க? நம்மள மாரி பார்க்கல. எல்லாம் வெல் எஜுகேட்டட் பீப்புள், எல்லாம் நல்ல கல்வியில் சிறந்த மாணவர்கள் தான் பார்க்குறீங்க. பார்த்துட்டு ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமா ஒரு மூளை கெட்டு போய் நீங்க போறீங்கன்ற நான் பாருங்க. சரி, நீங்க நினைச்ச டீம் ஜெயிக்கணும்னு நினைச்சா ஜெயிச்சிட்டீங்க, ஒரு thanks சொல்லிட்டு வந்துட்டே இருங்கடா, புரியுதுங்களா? இப்படி உங்களுடைய மூளையை நீங்க அங்க கழட்டி போட்டு வந்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு கோடிக்கணக்கில் எந்த நாயாச்சும் அந்த டீம்ல விளையாண்டா, எந்த நாயாச்சும் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சாங்க IPL player யாராவது ஒருத்தன் வருத்தம் தெரிவிச்சானா, இவனுக்கு வாங்கின கோடிக்கணக்கான காசுல வந்து நான் இவ்வளவு அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு நான் இவ்வளவு தரேன்னு சொல்லி யாருன்னா சொன்னா, இந்திய பிளேயர்கள் அந்த IPL விளையாடக்கூடிய தோனியா இருக்கட்டும், kohli யா இருக்கட்டும், இருக்கக்கூடிய எல்லாரும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை வச்சிருக்கீங்களா இல்லையா?
ஆமா, அது தெரிவிக்கல.
எல்லாம் வந்து களத்துல இறங்கி இருக்கணுமா இல்லையா? கர்நாடகாவில் இறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அப்போ நீ உண்மையில சொல்லலாம், நீ ரசிகர் மீது ஒரு விதமான அன்பு வச்சிருக்க. இவனுங்களுக்கு அன்பெல்லாம் இல்லை, அந்த நியூஸை பார்த்துட்டு சேட் நியூஸ் அவ்வளவுதான். உங்களுக்கு எனக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான ஒரு ஆதங்க வேதனை கூட அவனுக்கு வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க. இந்திய ICC வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த IPL தடை விதிக்கணும் தெரியும். முழுக்க முழுக்க சூதாட்டமா மாறிடுச்சு. இது அறிவிப்பு மட்டும்தான் இல்லை, இது IPL போட்டு பிராக்கெட்ல சூதாட்டம் போடுறத போடணும், அவ்வளவுதான். ஏன்னா அவ்வளவு மோசமான நிலைக்கு நீங்க IPL போயிட்டு இருக்கீங்க.
ஏலம் பணம் கொடுத்து ஏலம் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு வீரரும் காசு கொடுத்து காசுக்காக தான் வந்து அங்கே வந்து விளையாடுறான், வேற ஒண்ணுமே இல்லை. இந்தியா வந்து ஒரு டீம்ல விளையாடுறாங்கன்னா அது ஒரு நாட்டுக்காக விளையாடுறன்ற மாதிரி ஆகும். அவனுக்கு காசு வந்து வரும், வராமல் போகும். ஆனால் அவன் ஒரு டீமுக்காக விளையாடுறாங்க. இது முழுக்க முழுக்க காசுக்காக விளையாடுறது. அப்போ இது முழுக்க முழுக்க சூதாட்டம் தானே, இது வேற என்ன? ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதல்வர்களும் துணை முதல்வர்களும் அங்கே இருக்கக்கூடிய நடிகர்களும் இவனுங்க போய் விழுந்து விழுந்து பார்த்து இதை ப்ரொமோட் பண்ணி இது மக்கள் மத்தியில கொண்டு போய் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு விதமான என்ன சொல்றது, ஐயோ இதை என்ன எப்படி முடிப்பாங்கன்றது தெரியல, இது முடிக்கவும் முடியாது. விளையாட்டை பொறுத்தவரை உணர்வு ரீதியான விளையாட்டு ஒன்று இருக்கு, கமர்ஷியல் பணம் வாங்கிட்டு விளையாடுற விளையாட்டு இருக்கு.
ஓகே,
இது முழுக்க முழுக்க பணம் வாங்கிட்டு விளையாடுற விளையாட்டு
இது உணர்வு, ipl உணர்வு ரீதியான விளையாட்டு கிடையாது.
எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் சொல்றீங்க கிராமத்தில் ஒரு கபடி ஆடுவாங்க, உங்களுக்கு தெரியும், இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் அல்ல இந்த தெருக்கும் இந்த தெருக்கும், நானே விளையாட்டு இருக்கேன். அதுல வந்து நம்ம தெரு ஜெயிக்கணுன்ற அந்த அந்த ஒரு வைராக்கியத்தோட உணர்வோடு விளையாடக்கூடிய, அதே மாதிரி பார்க்குற மக்களும் அந்த உணர்வோடு பார்ப்பாங்க. நம்ம ஊரு ஜெயிக்கணும் அல்ல நம்ம தெரு ஜெயிக்கணும்னு உணர்வோடு பார்ப்பாங்க. நான் சொல்ற கபடி, அதே மாதிரி கிரிக்கெட்டாக இருக்கும், எல்லா விளையாட்டும் இப்படி நடக்கும். அது வந்து வேற உணர்வு ரீதியான விளையாட்டுகளை பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, அது பார்க்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க கமர்ஷியல், முழுக்க முழுக்க பணம் பணம் பணம். இது ஒரு ipl ஒரு போட்டி, அதாவது இப்போ சென்னைக்கும் பெங்களூருக்கும் நடந்து முடிஞ்சுன்னா அந்த போட்டி சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு 2 லட்சம் கோடியாச்சும் வந்து கைமாறும் சூதாட்டம். ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கோடி சூதாட்டம். அப்போ இவனுங்க காசை வாங்கி விளையாடுறவனுங்க அந்த சூதாட்டத்தில் பல லட்சம் கோடி பெரிய பெரிய இது கட்டுறான் இல்லையா? அவனுங்க ஒரு பேரம் பேசிட்டு வேலை முடிச்சிட்டவனுங்க இல்லையா? ஒரு டீமுக்கே வந்து பாரு 500 கோடி தரேன், நீங்கள் யாரும் வந்து ஆனால் விளையாடணும், ஆனால் இந்த டீம் தான் ஜெயிக்கும், வேலை முடிஞ்சிச்சு இல்லை. இப்போ பெங்களூர், இப்போ இந்த பெங்களூர் டீம் ஜெயிச்சதே பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 500 கோடி செலவு பண்ணால் ஜெயிச்சிடலாம். ஏன் அந்த 500 கோடி எதிர் டீமுக்கு கொடுத்தா வாங்கிட்டாலும் ஜெயிக்க விட்டுருவான். ஏன்னா அவனுக்கு வந்து உணர்வு ரீதியான ஒரு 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 ஆக்கப்பூர்வமான விளையாட்டு விளையாடுறது இல்லை, அவனுக்கு பணத்துக்காக விளையாடுறாங்க. பணத்தை வாங்கிட்டு விட்டு வந்துடுவாங்க, வேலை முடிஞ்சு, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
பெங்களூர் டீம் வின் பண்ணும்போது இந்த விழா நடக்கும்போது கிட்டத்தட்ட கூட்டம் வரும் அப்படின்னு தெரியும். ஒருவேளை இந்த 11 பேர் இறந்துட்டாங்க, ஒரு 30 பேருக்கு மேல காயம் இப்படிங்கும்போது சரியான பிளான் பண்ணலையா? இன்னொரு விஷயம் இதுல என்ன கேள்வி இருக்குன்னு அப்படின்னா, வின் பண்ணாங்க பாராட்ட வைக்கிறீங்க, ஏன் இவ்வளவு அவசரம்? இதுல வந்து துணை முதல்வரே வந்து ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு அந்த பிளேயர்ஸை வரவேற்கிறாரு, அது வரைக்கும் ஓகே. இதுக்குள்ள ஏதோ அடுத்த கட்டமா ஒரு அரசியல் இருக்கா இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதுல என்ன?
ஏன் இந்த அரசியல்வாதி, இந்த முதல்வர், துணை முதல்வர், இந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பி, இவனுங்களுக்கு என்ன புத்தி தெரியுமா? கூட்டம் கொஞ்சம் பேர் கூடிட்டாங்கன்னா அவங்க மத்தியில் போய் இவங்க ஒரு சீனு போகணும். இப்போ தமிழ்நாட்டில் இது சென்னை டீம் இருக்கு, சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்கு. இது வந்து தமிழக அரசு சார்பாக அந்த டீம் இருக்கா?
அதனுடைய ஓனர் யாரு? ஒரு தனியார் தனிநபர் இருக்கா இல்லைங்களா?
ம். ம்.
அதில் கேப்டனாக இருக்க ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவனா? எதுவுமே தமிழ்நாடு இல்லை. நல்லா புரிஞ்சு, எதுவுமே தமிழ்நாடு இல்லை.
ஆமா, அது ஒரு கம்ப்ளைண்ட் கூட இருந்தது.
அப்போ மயில் எங்கேருந்து உணர்வு வரும்னு நான் கேட்குறேன். இது முழுக்க முழுக்க கமர்ஷியல் சூதாட்டம்ன்ற நான். இப்போ அதே மாதிரி பெங்களூர் டீம் இருக்குன்னா, பெங்களூர்னா அந்த கர்நாடகாவை சேர்ந்த அந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து விளையாடினாங்கன்னு சொன்னீங்களா, அப்போ உணர்வு வருதுன்னா அது லாஜிக்காக ஏற்றுக்கலாம்.
இப்ப தமிழ்நாடுக்கு சென்னை டீம் உணர்வு வரணும்னா சென்னை தமிழ்நாட்டுக்காரங்களால உணர்வு வரும்னு சொல்றீங்க.
இல்லை உணர்வு வரும்னு சொல்ல, அதுலயாச்சும் லாஜிக்கா வந்து இப்போ ஒரு முதல்வர் வந்து கலந்து பார்க்கறாரு. அப்போ எங்க மாநிலத்தினுடைய டீம் விளையாடுது, எப்படி என் மாநிலத்தினுடைய ஒரு டீம் விளையாடுது, அதை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா லாஜிக்கா நம்ம ஏற்றுக்கலான்ற நான்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
சரி அப்படின்னு. அதே மாதிரி வந்து எல்லாமே வெளிநாடு வெளி மாநிலத்தவங்க விளையாடுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தனியார் தான் அதை எடுக்குது. அரசாங்கம் கூட அந்த டீமுக்கு தலைமை தாங்க முடியாது, தனியார் தான் அது. அவன் தனியார் வந்து முழுக்க ஒரு 1000 கோடி 2000 கோடி ஒரு வருஷத்துக்கு அதுக்கு முதலீடு பண்ணி அதுலேருந்து அவன் அறுவடை பண்ணுறான் காசு.
ம்.
இது எல்லாமே முதல்வர் அமைச்சர்கள் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? நாங்கள் எல்லாமே தெரியும் இல்லையா? தெரிஞ்சிருந்துட்டு ஏன் இப்படி இந்த IPL போய் நாசமாக்குறாங்க இந்த இளைஞர்களை, மாணவர்களை, மாணவிகளை?
ஆனா இப்ப கிட்டத்தட்ட 5 திருப்பம் வந்து சென்னை தான் கப்படிச்சிருக்காங்க IPLல. அதுக்கப்புறம் மும்பை இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சென்னை டீம்ல முக்கால்வாசி பேரு தமிழக ஆடல்னு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். ஆனா கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட தோனி வரைக்குமே ஒரு வெளி மாநிலம் வந்தவர் தமிழ் மக்களை போல வந்து யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதிப்புமிக்க ஒரு வார்த்தையா சொல்றாரு. இதுல வந்து அதாவது ஒரு அதர் ஸ்டேட்டுக்காரன் அப்படின்னு தாண்டி எல்லாரும் சாதி மதம் பார்க்காம ஒரு பழகுற சூழலுக்கு வர்ற மாதிரி தெரியுது.
அது எல்லாருக்குமான விளையாட்டுன்னு சொல்லிட்டு போய் கடந்து போங்க.
ம்.
நீங்க அந்த மாநிலத்துக்கான விளையாட்டா நீங்க பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா IPLல எத்தனையோ மாநில டீம் இல்லை, இருக்கா இல்லைங்களா?
ம். ம். ம்.
நானும் அதை பார்க்கல. நானும் சொல்றேன், அது தமிழ்நாட்டிலே நீங்க அப்படி சாதி மதங்களை பார்க்காம நல்ல திறமையான வீரர்களை கொண்டு ஒரு IPL team உருவாக்குங்கன்றாங்க.
ம். ம்.
அதை லாஜிக்கா வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஒரு தமிழ்நாடு டீம் அப்படின்னு சொன்னா நம்ம பார்க்கணும், எங்க யாரு நம்ம தமிழ்நாடு டீம் விளையாடுறான்னு.
ம். ம்.
இது பேர் மட்டும்தான் தமிழ்நாடு டீம் நீங்க சொல்லிக்கிறீங்க. அவன் பேர் கூட சென்னை சூப்பர் கிங்னு வச்சிருக்கான், சிஎஸ்கேன்னு தான் வச்சிருக்கான், இருக்கா இல்லைங்களா?
ம். ம். ம்.
ஆனா நீங்க தமிழ்நாடு டீம்னு சொல்லிட்டு ஏன் இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் தங்களுடைய ஒரு அற்புதமான அந்த ஒரு திறமைகளை அவங்களுடைய நேரத்தையும் நாசமாக்கிறீங்க? இன்னும் எத்தனை இளைஞர்கள் வந்து பெரியவர்கள்லேருந்து சிறியவர்களையும் உங்களுடைய பணத்தை வந்து பெட்டு கட்டி நீங்க ஏன் வந்து நாசமா போறீங்க? இது பெரிய தவறு இல்லையா அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.